அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ப. குப்பன். வணக்கம். இன்று என் பிதற்றல் நாலடியாரும் விவேக சிந்தாமணியும். சான்றோர் பெருமக்களே, நாலடியாரும் விவேக சிந்தாமணியும் பார்ப்பதற்கு முன் ஒன்று சொல்லி தொடங்க நான் விழைகிறேன். ஒரு தத்துவ ஞானியிடம் ஒரு பெண் போய் கேட்டாள், ஐயா, என் குழந்தைக்கு எந்த வயதிலிருந்து நல்லவைகளை நான் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று கேட்டாள். தத்துவ ஞானி கேட்டார், உன் குழந்தைக்கு வயது என்ன என்று கேட்டார். அந்த பெண் சொன்னாள், என் குழந்தைக்கு 5 வயதுன்னு சொன்னார். அப்போ தத்துவ ஞானி சொன்னார், ஓடு ஓடு ஓடு, ஏற்கனவே 5 வருடம் தாமதமாகிவிட்டதுன்னு சொன்னார். அப்போ என்ன, குழந்தை பிறந்த உடனே சொல்லிக் கொடுக்கணுமா நல்ல செயல்கள். ஆக அதுபோல் இப்போ நாலடியாரில் நல்ல அறங்களை நாம் எப்பொழுது செய்ய வேண்டும் என்று நாலடியாரை நாம் கேட்டால் அவர் சொல்கிறார், மற்றறிவாம் நல்வினை யாம் இளையம் என்னாது கைத்துண்டாம் போதே கரவாது அறம் செய்மின் முற்றியிருந்த கனி ஒழிய தீவழியால் நற்காய் உதிர்தலும் உண்டு. நாலடியார். எப்பொழுது நாம் அறங்களை செய்ய வேண்டும்? நல்ல அறங்களை நாம் பின்னர் ஆராய்ந்து செய்து கொள்ளலாம், இப்பொழுது இளைஞராக இருக்கின்றோம் என்று எண்ணாமல் கையில் பொருள் கிடைத்த பொழுதே அதை மறைக்காமல் உடனே அறங்களை செய்துவிட வேண்டும் நாலடியார். ஏன்? கடுங்காற்று வீசினால் மரத்தில் பழங்கள் விழாமல் ஒட்டி கொண்டிருக்க நல்ல காய்கள் உதிர்ந்து போதலும் உண்டு. வாழ்க்கை நிலையில்லாதது. அதனால் அப்புறம் பார்த்துக்கலாம்பா, இப்போ நம்ம இளைஞராக இருக்கிறோம், நல்ல அறச்செயல்கள் தானே, பின்னர் பார்த்து கொள்ளலாம் என்று இல்லாமல் அறச்செயல்களை உடனே செய்துவிட வேண்டும் நாலடியார். இதே கருத்தைத்தான் விவேக சிந்தாமணியும் நமக்கு வலியுறுத்துகிறது.
பசி மிகுந்த பின் நெல்லை விதைப்பது போல் வீட்டிடை தீ பற்றி கொண்டு நசியும் போது அதை அவிக்க ஆறு வெட்டல் போலும் போர் நடக்குங்காலை விசிக நூல் கற்ப முயல்வது போலும் கபம் மிஞ்சி விக்கி சிக்கி இசிவு கொண்டு நாம் சாம் காலத்து எப்படி நீ அறம் புரிவாய் இதயப்பேயே. இசிவு கொண்டு சாம் காலத்து எப்படி நீ அறம் புரிவாய் இதயப்பேயே. என்ன நாலடியார் சொன்னாரோ அதே கருத்தைத்தான் இந்த விவேக சிந்தாமணி பாடலும் நமக்கு வலியுறுத்துகிறது. ஒருவனுக்கு பசி மிக அதிகமாக இருக்கும்பொழுது அந்த பசியை போக்குவதற்கு அரிசியை தேடாமல் விதை நெல்லை எடுத்துக்கொண்டு வயலில் விதைக்க ஓடுவது போல், வீடு தீப்பற்றி கொண்டு எரியும் பொழுது அதற்கு தண்ணீர் தேவை என்பதற்காக நீரை கொள்ளுவதற்கு அப்பொழுதுதான் நீர்நிலைகளை தோண்டுவதற்கு ஓடுவது போல், போர் நடந்து கொண்டிருக்கும் பொழுது எந்த போர்க்கருவிகளை பயன்படுத்துவது என்று போர்க்கருவிகள் பற்றிய நூலை படிப்பது போல, நீ இளைஞராக இருக்கும் பொழுது அறம் செய்ய வேண்டும் என்று எண்ணாமல், இப்பொழுது இளைஞராக இருக்கின்றோம், நல்ல இன்பங்களை அனுபவிக்கலாம், பிறகு வயது முதிர்ந்த பின்பு நாம் அறம் செய்யலாம் என்று எண்ணுகிறாய். விவேக சிந்தாமணி, அது தவறு. அப்படி எண்ணாத. இளைஞராக இருக்கும்போது நீ அறம் செய்துவிடு. ஏன் இளைஞராக இருக்கும்போதே நாம் அறம் செய்துவிட வேண்டுமா? வயதானால் கோழை மிகுந்து விக்கல் ஏற்பட்டு மூச்சு விடுவதற்கு சிக்கல் ஏற்பட்டு இழுப்பு நோய் உண்டாகி இறப்பு உண்டாகிற காலத்து எப்படி உன்னால் அறம் செய்ய முடியும்? வயசான இந்த சிக்கல்லாம் வரும், நெஞ்சில் கோழை கட்டும், விக்கல் வரும், மூச்சு விடுவதற்கு சிக்கல் ஏற்படும், வலிப்பு நோய் இழுப்பு நோய் உண்டாகும், இறப்பு வந்துடும். அந்த சமயத்தில் நீ அறம் செய்ய வேண்டும் என்று எண்ணினாலும் அறம் செய்ய இயலாது. அதனால் நீ இளைஞராக இருக்கும் பொழுதே, கையில் பொருள் இருக்கும் பொழுதே நல்ல அறங்களை செய்துவிட வேண்டும். விவேக சிந்தாமணி, நீ இளைஞராக இருக்கும் பொழுதே நல்ல அறங்களை செய்துவிட வேண்டும். நாலடியார்.
ஆக நாலடியாரும் விவேக சிந்தாமணியும் இளைஞராக இருக்கும்பொழுதே, கையில் பொருள் இருக்கும்போதே அறங்களை செய்துவிட வேண்டும். வயசாகி பார்த்துக்கலாம், வயது முதிர்ந்தபின் பார்த்து கொள்ளலாம் என்று நாம் எண்ணக்கூடாது. அது நிலையில்லாதது. பழங்கள் ஒட்டி கொண்டிருக்கும், காய்கள் உதிர்ந்து விடும். வாழ்க்கை நிலை இல்லாதது. இங்கே நமக்கு வயசான கோழை அதிகமாகும், விக்கல் வரும், மூச்சு விடுறதுக்கு துன்பம் வரும், நல்லா மூச்சு விட முடியாது, வலிப்பு நோய் ஏற்படும், இறப்பு உண்டாகும். அதனால் நல்ல நிலையில் இருக்கும்பொழுதே, பொருள் கையில் இருக்கும்பொழுதே நல்ல அறங்களை செய்துவிட வேண்டும். அப்படி நாலடியார் சொல்வது போலவும் விவேக சிந்தாமணி சொல்வது போலவும் நல்ல அறங்களை நாம் உடனே செய்து விடுவோமா? ஒருத்தன் இன்னொருத்தங்கிட்ட ஒரு 10,000 ரூபாய் கடன் வாங்கினான். 2 மாதத்தில் திருப்பி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னான். 6 மாதம் ஆச்சு, திருப்பி கொடுக்கல. கடன் கொடுத்தவன் போய் அவனை கேட்டான், என்னப்பா 2 மாதத்தில் கொடுக்குறேன், நீ 6 மாதம் ஆச்சே இன்னும் கொடுக்கலையேன்னா. அதுக்கு வாங்குறவன் சொன்னான், ஒன்றும் கவலைப்படாதீங்க, இப்போ தான் புளியம் விதை நிலத்தில் ஊன்றி இருக்கிறேன், அது செடியாகி மரமாகி விளைஞ்சிச்சின்னு வச்சுங்க, முதல் விளைச்சல் உங்களுக்கு தான், போங்க. நன்றி, வணக்கம்.